මම දැකපු හැටියට ඔවුන්ට ඒ සාකච්ඡා වලින් ඒ ප්‍රශ්න විසඳා ගැනීමේ තරම් උවමනාවක් තිබුණේ නැහැ.
எனக்கு தெரிந்த வகையில் பேச்சுவார்த்தையினூடாக பிரச்சினைகளை தீர்க்க வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கவில்லை.
මොකද ඉල්ලීම් 19 ඇතුළේ තිබුණු ඉල්ලීම් 17ක්ම මේ වන විටත් එක්කෝ අපි විසඳලා එහෙම නැත්නම් විසඳමින් ඉන්නවා.
19 கோரிக்கையில் 17 கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டோ அல்லது நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் உள்ளன.
දැන් දෙකක් ඉතුරුලා තියෙනවා. හරිද? ඒ දෙකෙන් එකක් තමයි අතිකාල සම්බන්ධ ප්‍රශ්නය.
2 கோரிக்கைகள் எஞ்சியுள்ளன. இரண்டில் ஒன்றுதான் மேலதிக நேர கொடுப்பனவு தொடர்பான பிரச்சினை.
2027 ජනවාරි මාසයේ අතට ලැබීමට නියමිත සම්පූර්ණ මූලික වැටුපට අදාළව තමයි අප්‍රේල් මාසේ දැන් ඔහු තියෙන්නේ.
2027ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் கைக்கு கிடைக்க வேண்டியுள்ள முழு சம்பளத்திற்கமையதான் ஏப்ரல் மாதத்திலிருந்து மேலதிக நேர கொடுப்பனவு தயாரிக்கப்படுகிறது.
තැපැල් සේවකයෙක්. හරිද?
தபால் ஊழியர்களுக்கு 2027ஆம் ஆண்டு கைக்கு கிடைக்கப்பெறவுள்ள அடிப்படை சம்பளத்தை அடிப்படையாக கொண்டு மேலதிக நேர கொடுப்பனவை தயாரித்து அதில் 6ல் 1 வழங்கப்படுகிறது.
2027 ජනවාරි වල අතට ලැබීමට නියමිත මූලික වැටුප මත පදනම්ව අතිකාල සකස් කරලා එයින් හයෙන් පහක් ලබා දෙනවා. මේ අවුරුද්දේ මාර්තු මාසේ ගත්ත අතිකාල වලට වඩා වැඩි මුදලක් උන්ට අප්‍රේල් මාසේ ලැබෙන්න තියෙනවා.
இவ்வருடம் மார்ச் மாதத்தில் பெற்றுக்கொண்ட மேலதிக நேர கொடுப்பனவை விட கூடுதல் தொகை ஏப்ரல் மாதத்திலிருந்து கிடைக்கிறது.
දැන් මේක මදි කියලා කියන්නේ, මේක මදි කිව්වට මේක රජයේ සේවයේදී අපි ගත්ත පොදු ප්‍රතිපත්තිය.
குறித்த தொகை போதாது என்று குறிப்பிட்டாலும் அரச சேவையில் நாம் ஏற்றுக்கொண்ட தீர்மானம் அதனை மாற்றியமைக்க முடியாது.
මේක වෙනස් කරන්න බෑ. ඒ නිසා අතිකාල ගැන කතා කරන එක තේරුමක් නෑ. අතිකාල මෙහෙම තමයි. එන කෙනෙක් කවුරු හරි කියනවා නම් රාජ්‍ය සේවයට තැපැල් දෙපාර්තමේන්තුව වැඩ කරනකොට අපිට තමන් ආපු බව සහ පිට වී ගිය බවට ඇඟිලි සලකුණ තියන්න බෑ කිව්වොත් ඒක ඉඩ දෙන්න බෑ.
அது தொடர்பில் கதைப்பதில் எவ்வித பயனும் இல்லை. மேலதிக நேர கொடுப்பனவு இவ்வாறுதான் வழங்கப்படும். தபால் சேவையில் தொழிலுக்கு வரும் எவராவது தாம் கடமைக்கு வருவதையும் அங்கிருந்து செல்வதையும் உறுதிப்படுத்துவதற்கான கைவிரல் பதிவை வைக்க முடியாது என குறிப்பிடுவதாக இருந்தால் அதற்கு இடமளிக்க முடியாது.
මොකද දැනටමත් තැපැල් දෙපාර්තමේන්තුවට ඇති පාලන කාර්යාලවල මේ ඇඟිලි සලකුණු යන්ත්‍ර ක්‍රියාත්මක වෙමින් පවතිනවා.
தற்போதும் தபால் திணைக்களத்துக்குரிய நிர்வாக அலுவலகங்களில் கைவிரல் பதிவு இயந்திரம் செயற்படுத்தப்படுகிறது.
එතකොට මේ මධ්‍යම තැපැල් හුවමාරුවේ ඉන්න ඉතාම සීමිත පිරිසක් තමයි මේ තමන්ගේ ඇඟිලි සලකුණ තියන්න බෑ කියලා කියන්නේ.
மத்திய தபால் பரிமாற்ற நிலையத்தில் உள்ள குறைந்த எண்ணிக்கையிலானோர் தான் தமது கைவிரல் பதிவை மேற்கொள்ள முடியாது என குறிப்பிடுகிறார்கள்.
අතිකාල වැඩි කරලා ඔක්කොම කරලා තියෙද්දි කවුරු හරි කියනවා ෆින්ගර්ප්‍රින්ට් එක තියන්න බෑ කියලා ඒක ඉඩ දෙන්න බෑ. ඒ නිසා මේ ඉල්ලීම් දෙක අතිකාල වැඩි කරන්නත් බැහැ.
மேலதிக நேர கொடுப்பனவை அதிகரித்துள்ள நிலையில் எவரேனும் பிங்கர் பிரிண்ட் பதிவு செய்ய முடியாது என குறிப்பிடுவதாக இருந்தால் அதற்கு இடமளிக்க முடியாது.
ෆින්ගර්ප්‍රින්ට් එක අයින් කරන්නත් බැහැ. මේක අපි අනිවාර්යයෙන්ම ක්‍රියාත්මක කරනවා. ඒකත් එක්ක යන්න පුළුවන් තැපැල් සේවකයෝ ඉතුරු වේවි.
மேலதிக நேர கொடுப்பனவை அதிகரிக்கவும் பிங்கர் பிரிண்ட் இல்லாமல் செய்வதற்கும் முடியாது.
අතිකාල මදි නම් වෙන තැනක රස්සාවකට යන්න පුළුවන්. ෆින්ගර්ප්‍රින්ට් එක තියන්න බැරි නම් ෆින්ගර්ප්‍රින්ට් නැති තැනක රස්සා කරන්න පුළුවන්.
நிச்சயம் இதனை நடைமுறைப்படுத்துவோம். அதனோடு முன்னோக்கி செல்லக்கூடிய தபால் ஊழியர்கள் எஞ்சியிருப்பார்கள்.
අපි මේක රජය හැටියට දැඩි තීන්දුවක් වෙනවා.
மேலதிக நேர கொடுப்பனவு போதாவிட்டால் வேறு இடங்களுக்கு தொழிலுக்கு செல்ல முடியும்.
මේ වෘත්තීය සමිති ක්‍රියාමාර්ගයට යට වෙන්නේ නැහැ.
பிங்கர் பிரிண்ட் முறைக்கு விருப்பமில்லாதவர்கள் பிங்கர் பிரிண்ட் முறை இல்லாத இடத்தில் வேலைக்கு செல்ல முடியும்.
මේක ඊට පස්සේ දේශපාලන පක්ෂ ඉන්නවා. වෘත්තීය සමිති එකේ ලයිස්තුව නම් ටික වරන් බලනවා කා කාගේද ඉන්නේ කියලා.
நாம் அரசாங்கம் என்ற அடிப்படையில் கடுமையான நிலைப்பாட்டில் இருக்கிறோம்.
සාකච්ඡා කරන්න අවශ්‍ය නම් සාකච්ඡා කළ හැකි වන්නේ මේ අතිකාල පිළි අරගෙන සහ ෆින්ගර්ප්‍රින්ට් එක පිළි අරගෙන ආවොත් පමණයි.
இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு நாம் அடிபணிய மாட்டோம். தொழிற்சங்கங்களின் பட்டியலை பாருங்கள். அதிலுள்ள பெயர்களை பேச்சுவார்த்தை நடாத்த தயார் என்றால் அந்த மேலதிக நேர கொடுப்பனவை ஏற்றுக்கொண்டும் பிங்கர் பிரிண்ட் முறையை ஏற்றுக்கொண்டு வந்தால் மாத்திரமே பேச்சுவார்த்தை நடத்த முடியும்.
මේ වෘත්තීය සමිති ක්‍රියාමාර්ගයට යට වෙන්නේ නැහැ. මේක ඊට පස්සේ දේශපාලන පක්ෂ ඉන්නවා. වෘත්තීය සමිති එකේ ලයිස්තුව නම් ටික වරන් බලනවා කා කාගේද ඉන්නේ කියලා. සාකච්ඡා කරන්න අවශ්‍ය නම් සාකච්ඡා කළ හැකි වන්නේ මේ අතිකාල පිළි අරගෙන සහ ෆින්ගර්ප්‍රින්ට් එක පිළි අරගෙන ආවොත් පමණයි.
விடுமுறை ரத்து செய்யப்பட்ட நிலையில் சம்பளம் தொடர்பிலும் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொள்வோம்.
නිවාඩු අවලං කරලා තියෙන්නේ. නිවාඩු අවලං කරාට පස්සේදී වැටුප් සම්බන්ධව අපි ඊළඟ තීන්දුව ගන්නවා.